வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எப்பயுமே சொல்ற அந்த தசாபுத்தி தான். தசாபுத்தியில ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள். தசாபுத்தி எடுத்து புத்தியை நடத்துற கிரகத்துக்கு நீங்க தசைக்கும் மார்க் பண்ணிக்கலாம், புத்திக்கும் மார்க் பண்ணிக்கலாம், அந்த இடத்துக்கும் மார்க் பண்ணிக்கலாம். குறிப்பா இப்ப நடக்கிற சம்பவம் அப்படின்னும் போது அந்த புத்தி நடத்துற பாவத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம எப்பயுமே. அதாவது தசாபுத்தி இது பாக்குறது தான் இப்ப பிரச்சனையே. நிறைய பக்கம் நிறைய பொது பலன்லாம் சொல்றாங்க. நம்மளுடைய நிறைய வீடியோ தசாபுத்திக்கு எப்படி பலன் பாக்குறது அப்படின்றதுதான். எப் நீங்க எது ஒன்னாலும் எடுத்துங்க, வந்து அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா அந்த கேள்வி கேட்கறாங்க அப்படின்ன உடனே அந்த புத்தி நடத்துற இடத்துக்கு அவங்க ஜாதகத்துல புத்தி எந்த இடத்த பாவத்துல இருந்து நடத்துதோ அந்த புத்தி நின்ற இடத்துல இருந்து ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணிருங்க. அந்த ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணி மார்க் பண்ண பாவங்கள் அவங்க கேட்கிற கேள்விக்கான பாவமா இருந்ததுன்னா இந்த காலகட்டத்துல அதுக்கு தடை தாமதம்னு சொல்லிடலாம். அப்ப அந்த மார்க் பண்ண பாவங்கள் என்ன செய்யுதுன்னா, அந்த மார்க் பண்ண பாவங்கள் அவங்க லக்கணத்துல இருந்து எந்த பாவமா வருதோ அந்த பாவம் சார்ந்த பிரச்சனைகளை அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றோம். இதுதான் நீங்க தசைக்கும் எடுத்துக்கலாம், புத்திக்கும் எடுத்துக்கலாம், அந்த இடத்துக்கும் எடுத்துக்கலாம். இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஜாதகம் வந்து அதே போல அந்த ரெண்டு ஆறு எட்டு எவ்வளவு சூப்பரா வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு அதை தெரிஞ்சு அந்த ரெண்டு ஆறு எட்டு எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதுக்கான ஒரு உதாரண ஜாதகம் தான். ஒரு நிகழ்வு நடந்த ஜாதகம். அந்த ஜாதகத்தை தான் இன்னைக்கு நம்ம உதாரண ஜாதகமா எடுத்துறோம். நீங்க எப்ப வேணாலும் அந்த தசாபுத்திக்கு பலன் பார்க்கும்போது ரெண்டு ஆறு எட்டு பாவங்களை மார்க் பண்ணி பலன் சொல்லுங்க. கண்டிப்பா சூப்பரான உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்து கூட இதையும் கொஞ்சம் சேர்த்துங்க. அதனால ஒரு சிறப்பான பலனை சொல்லலாம், நல்ல பலனை, இன்னும் ஒரு துல்லியமான பலனை சொல்ல முடியும். ஓகேங்களா? அப்ப நம்ம இந்த உதாரண ஜாதகங்களை பார்க்கலாம். இந்த ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் தசாபுத்தி பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா பயன்படும். நீங்க பயன்படுத்தி பாருங்க. அது கூட அது கோச்சாரத்தையும் பயன்படுத்துங்க. அப்ப நல்ல பலனை கண்டிப்பா நீங்க சிறப்பா சொல்லலாம். உதாரண ஜாதகங்களை பார்க்கலாம். இந்த ஜாதகம் வந்து ஒரு குழந்தையோட ஜாதகம். ஒரு குழந்தை அப்பதான் பிறந்து பிறந்த குழந்தை மறுநாளே இறந்துடுச்சுங்க. இது நான் ஒரு குரூப்ல இருந்து தான் எடுத்தேன் அந்த ஜாதகம். பிறந்து மறுநாளே இறந்துடுச்சு. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினொன்னு இருபத்தாறு. அதான் இப்ப இருக்கிற கிரக நிலை அப்படியே இருக்குங்க.
அதுல வந்து அவங்க பிறக்கும் போது செவ்வாய் திசையில சனி புத்தி நடந்திருக்கு. அப்ப இப்படி இந்த நிகழ்வு வந்து இந்த ஜாதகத்துல வந்து நம்ம மேட்ச் பண்றோம், அவ்வளவுதான். அப்ப இப்படி இந்த இந்த தேதியில இந்த டைம்ல பிறந்த குழந்தை எல்லாமே இறந்துருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்படி கிடையாது. அவங்க அவங்களுடைய முன்னோர்கள் வழி கர்மாவை பொறுத்தும் அது இந்த லக்கண புள்ளி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் இதெல்லாம் மாறுறதை பொறுத்தும் அது கொஞ்சம் கண்டிப்பா மாறும். ஓகேங்களா? அந்த ஒரு ஒரு ஜாதகத்துல ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்வு அந்த கிரக அமைப்பு உள்ள எல்லாருக்கும் அதே நிகழ்வு நடக்கணும். அப்படி ஏன் நடக்கிறது இல்லை அப்படின்னா அவங்கவுங்க முன்னோர்கள் செஞ்ச இவங்க முன் ஜென்மத்துல செஞ்ச கர்ம வினைக்கு ஏத்த ஏத்தபடிதான் ஜாதகம் வேலை செய்யும். ஓகேங்களா? அதனால இந்த ஜாதகம் இப்படி இந்த இந்த ரூலால நம்ம இந்த ஜாதகம் இறந்துடுது அப்படின்றோம். அப்ப இந்த ரூல் வந்து அன்னைக்கு பிறந்த ஜாதகத்துக்கு எல்லாருக்குமே ஒத்து வரும் இல்ல, அந்த டைம்ல பிறந்ததுக்கு. அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா அவங்கவுங்களுடைய முன்னோர்கள் வழி கர்மாவை பொறுத்து தான் ஜாதகமே வேலை செய்யுது. ஓகேங்களா? அப்ப இந்த நம்ம ஒரு பொதுவா நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு இப்படி இருந்தா இப்படி ஆயிடும்னு சொல்லாம இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா பாத்துங்க அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். வேற ஒரு திருமண வாழ்க்கை, ஒரு ஜாதகத்துக்கு ஒரு திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த ஜாதக அமைப்பு உள்ளவங்க எல்லாருக்கும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கணும்ல. அப்ப அவங்கள வளர்த்த முறை, அந்த பெண்ணு வளர்ந்த முறை, அந்த ஆண் வளர்ந்த முறை, ஒரு விஷயத்தை அனுசரிச்சு போற தன்மை, அவங்க முன்னோர்கள் வழியில என்ன அந்த திருமணம் சார்ந்த கொடுப்பனை எப்படி இருக்கு, அவங்க ஜாதகத்துல திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை, இதெல்லாம் பொறுத்து தான் அந்த திருமண வாழ்க்கை ஒவ்வொருத்தவங்களுக்கும் அமையுது. அது போல எது ஒண்ணுமே அந்த கொடுப்பனை இருந்தாலும் அவங்க எப்படி அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்றதும் அது போல அவங்க முன்னோர்கள் வழி கர்மாவும் சேர்ந்துதான் அந்த ஜாதகம் வேலை செய்யும். ஓகேங்களா? அப்படி இந்த ஜாதகம் பிறந்த மறுநாளே இறந்துடுச்சு இந்த குழந்தை. அந்த அதுக்கான நம்ம ஜாதகத்துல என்ன ரூல் இருக்குன்னு பார்க்கணும். பெரும்பாலுமே வந்து ஆஹ் நம்ம தசாபுத்தி தான் எடுத்து சொல்லுவோம். இப்ப லக்னாதிபதி எங்க இருக்கிறாரு? லக்னாதிபதி குரு கூட சேர்ந்து ஆறாம் அதிபதி கூட சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். லக்னம் வந்து துலா லக்னம், அஞ்சுல ராகு இருக்கு, ஆறுல வந்து சனி பகவான் இருக்காரு, ஆஹ் எட்டுல சந்திரன் இருக்கு, ஒன்பதுல சுக்கிரனும் குருவும் இருக்காங்க, பத்துல வந்து புதன், பதினொன்னுல சூரியன் கேது, பன்னெண்டுல செவ்வாய். இப்ப நடக்கிறது செவ்வாய் தேசை, சனி புத்தி, புதன் அந்தரம். இப்ப நம்ம மார்க் பண்ணும் பாருங்க. இப்ப வந்து இப்ப இது வந்து இறந்துட்டாங்க அப்படின்றதுக்கு லக்னாதிபதி அப்படின்னும் போது ஆறாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறார். அப்ப நடந்ததே வந்து ஆறாம் இடத்துல இருந்து இருக்கிற புத்தி. ஒரு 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 குழந்தைக்கு வந்து ஆரம்பமே சரியில்லை, பிறக்கும் போதே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, இல்ல ஒரு ஊனமா இருக்கிறாங்க, ரொம்ப வந்து கிரிட்டிக்கலா இருக்கிறாங்கன்னா அப்ப பிறக்கும் போதே ஆறாம் இடத்தோட புத்தியோ எட்டாம் இடத்தோட புத்தியோ நடக்காம அவங்களுக்கு அது போல பாதிப்பு வராது. நான் நிறைய வீடியோல இதை சொல்லியிருப்பேன். ஒரு பிறக்கும் போதே குறையோட பிறக்கிறாங்கன்னா அங்க எட்டாம் அதிபதியோட புத்தி அவங்க பிறக்கும் போதே நடந்திருக்கும் அப்படின்றோம். ஓகேங்களா? இப்ப நடக்கிற இந்த ஜாதகத்துல செவ்வாய் திசை, சனி புத்தி, புதன் அந்தரம். இப்ப இந்த செவ்வாய் பாருங்க, செவ்வாய் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டுல இருந்து திசையை நடத்துறாரு. அவரு இந்த லக்கணத்துக்கு மாரகாதிபதி. நம்மளுக்கு சர லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு மாரகம்னு சொல்லுவோம்ல, ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் செவ்வாய் தான். அவருடைய திசையே நடந்துச்சு. ஓகேங்களா? புத்தி பாருங்க, புத்தி வந்து ஆறாம் இடத்துல இருந்து நடந்திருக்கு.
புத்தி ஆறாம் இடத்துல இருந்து நடக்குது. பன்ன அந்தரம் வந்து பன்னெண்டாம் அதிபதியோட அந்தரம். அப்ப இந்த கால இந்த ஜாதகத்துல பலமா நடக்கிற நேரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. அதே நீங்க லக்னாதிபதிக்கு எடுத்தீங்க அப்படின்னு லக்னாதிபதிக்கு எடுத்துங்க. அப்ப லக்னத்துக்கு எடுத்துக்கிறோம். லக்னத்துக்கு ச சனி பகவான் வேலை செஞ்சிருக்கிறாரு. இந்த சனி பகவானோட புத்தியும் செவ்வாயோடைய திசையும் அவங்களுக்கு ஆறும் பன்னெண்டுமா இருந்து அந்த அவங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு எடுத்தாலும் லக்னாதிபதி நின்ற இடம் வந்து மிதுனத்துல இருக்கிறார். அப்ப மிதுனத்துல இருக்காரு. இப்ப இயங்குற பாவம் எது? சனி புத்தி நடக்குதுங்க. சனி புத்தி நடக்குது, ஆஹ் செவ்வாயோட தசை நடக்குது. அப்ப சனி புத்தி செவ்வாயோட தசை புதனோட அந்தரம் நடக்கும்போது இப்ப இயங்கும் சனி புத்தி நடந்ததுன்னா சனியோட வீடு இயங்கும். அப்ப இந்த பாவம் இயங்கும், இந்த பாவம் இயங்குமா? அப்ப சனி பகவான் இந்த பாவம் இயங்கும். அப்ப புதன் அப்படின்னும் போது இந்த பாவம் இயங்குது, இந்த பாவமும் இயங்குது. இதெல்லாம் இயங்குற பாவம். இந்த இதெல்லாம் இயங்குற பாவம். அப்ப ஆஹ் இந்த பாவம்லாம் இயங்கும் போது அது லக்னாதிபதிக்கு பாதிப்பை கொடுக்குதா அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி நின்ற இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா இது எட்டா வேலை செய்யும். இப்படியே வந்தீங்கன்னா எட்டாம் இடம் இயங்குது. அப்ப லக்னாதிபதி லக்னத்துக்கும் ஆறாம் இடம் வேலை செஞ்சிடுச்சு, லக்னாதிபதிக்கும் எட்டாம் இடம் வேலை செஞ்சிருக்கு. லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு எட்டாம் இடம் வேலை செஞ்சிடுச்சா? இப்ப இந்த புத்திநாதனுக்கு நாம் ரெண்டாம் இடம் மார்க் பண்றோம்னு எடுத்துங்க. இப்ப மார்க் பண்றோம். இப்ப வந்து சனி புத்தி நடக்குது. சனி புத்தி நடக்கும்போது இந்த இடத்த மார்க் பண்றோம். இந்த இடம் ரெண்டாம் இடம். அடுத்தது சனி பகவான்ல இருந்து ஆறாம் இடம், சனி பகவான்ல இருந்து எட்டாம் இடம். இப்ப இப்படியே மார்க் பண்ணும்போது இந்த மூணு பாவங்கள் எப்படி வருது? லக்னத்துக்கு இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியே அடிபட்டு போயிடும். அந்த சனி புத்தியில லக்னாதிபதியே பாதிக்கப்படுறாரு. பிளஸ் வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதிக்கப்படுது, பிளஸ் லக்னத்துக்கு பதினோராம் இடம் பாதிக்கப்படுறாரு. இப்ப இந்த சனி புத்தியில இந்த இடமே பாதிக்கப்பட்டுடுச்சு. லக்னம் கரெக்டா பாதிக்கப்பட்டுருது. அவருக்கு லக்ன லக்னத்துக்கு இழப்பு வந்துடுச்சு. இப்ப செவ்வாய்க்கு தசாநாதனுக்கு எடுக்கும்போது தசாநாதன் எடுக்கும்போது இப்படி மார்க் பண்ணுங்க. இதுக்கு ரெண்டு, தசாநாதனுக்கு ரெண்டாம் இடம், தசாநாதனுக்கு ஆறாம் இடம், தசாநாதனுக்கு எட்டாம் இடம். அப்ப தசாநாதனுக்கு மார்க் பண்ணும்போது அந்த லக்னம் அங்க வந்து அடிபட்டு போச்சு. அப்ப புதனோட வீடு, புதன் புதனோட அந்தரம் இல்ல, புதனோட அந்தரத்துக்கு மார்க் பண்ணும்போது திரும்ப பதினோராம் இடம். அப்ப புதனுக்கு வந்து ஆறாம் இடம்.
புதனுக்கு எட்டாம் இடம். அப்ப மந்திரநாதனுக்கு மார்க் பண்ணிட்டோம். இப்ப சனி பகவான் வந்து இயங்கும்ல, சனி பகவான் இந்த வீடு தான் இயங்கும். இந்த வீடுக்கு மார்க் பண்ணா கூட இந்த இந்த மா இந்த இடம் பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் அதுல இருந்து இந்த இடம் பாதிக்கப்படும். ஏன்னா சனி பகவான் உடைய புத்தி நடக்கும்போது அதனுடைய வீடு இயங்கும். புத்தியை தான் நம்ம மெயினா எடுத்துக்கிறோம். அதனால இந்த வீட்டையும் எடுத்துக்கிறோம். அதுதான் சொல்ல வரேன். இங்கேயும் சனி பகவான் இருக்கிறாரு. ஆனா இன்னொரு வீட்டுல ஒரு கிரகம் இருக்கு. அதனால இந்த வீட்டை மட்டும் எடுத்துக்கலாம். இதுல இருந்து ஆறாம் இடம் மார்க் பண்ணிட்டோம். அதுல இருந்து எட்டாம் இடம் மார்க் பண்ணிட்டோம். இதுல இருந்து பன்னெண்டாம் இடம், அதுல இருந்து ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் அப்படின்றது இதுவே. ஓகேங்களா? இப்ப இந்த பாருங்க, இப்ப இதுல வந்து இந்த லக்னம் வந்து இந்த சனி பகவான் நின்ற இடம், சனி பகவானுக்கு எட்டாம் இடத்துல இருந்து மார்க் பண்ணோம் அப்படின்னும் போது லக்னம் மார்க் ஆயிடுச்சு. அப்ப இங்கே ஒரு பாதிப்பு வந்து போயிடுச்சு. அப்ப லக்னம் பாதிக்கப்பட்டிருக்கு சனி புத்தியில. செவ்வாய்க்கு ரெண்டாம் இடம் மார்க் பண்ணும்போது அங்கேயும் லக்னம் அடிபட்டு போச்சு. இந்த லக்னம் அடிபட்டு போச்சு. ஓகேங்களா? அப்ப இந்த சனி பகவான் செவ்வாய் திசை சனி புத்திலே லக்னத்துக்கு பாதிப்பு அப்படின்னு இருக்கு. நம்ம எப்பயுமே லக்னத்துக்கும் பார்க்கணும், லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் அதே போல பாதிப்பு வந்திருக்கா அப்படின்னா லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு எட்டாம் இடம் இயங்கி இருக்கு. லக்னாதிபதி நின்ற இடம் வந்து இருக்கு, அதுல இருந்து எட்டாம் இடம் இயங்கி இருக்கு. ஓகேங்களா? அப்ப லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ரெண்டாம் இடமும் இயங்கி இருக்கு. புதன் இயங்கி இருக்கு. புதன் இயங்கும் போது அதுக்கு பின்னாடி இருக்கிற பாவம் பாதிக்கப்படும் தானே, அந்த பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப புதனோட வீடும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த வீட்டுலதான் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. அதனால இப்ப லக்னத்துக்கு பா மார்க் பண்ணும் போதும், அதாவது லக்ன புத்தி நடத்துற கிரகத்துக்கு மார்க் பண்ணாலும் இந்த லக்னம் பாதிக்கப்படுது. தசை நடத்துகிற கிரகத்துக்கு நம்ம மார்க் பண்ணாலும் அந்த லக்னம் பாதிக்கப்படுது. அந்த புத்தி நடத்துற கிரகத்தோட வீடு சொந்த வீட்டுக்கு மார்க் பண்ணும் போதும் அது போல புத்தி தசை நடத்துற வீடு, தசை நடத்துற வீடு செவ்வாய் வீடு இல்லை இது, இந்த செவ்வாய் வீடுக்கேந்து மார்க் பண்ணும் போதும் இந்த லக்னாதிபதி பாதிக்கப்படுறாரு. நீங்க எதா இருந்தாலும் அந்த பாதிக்கிற இயங்குற வீடு லக்னத்துக்கோ இல்ல வந்து லக்னாதிபதி நின்ற இடத்துக்கோ அது வந்து பாதிப்பை தர்ற இடமா இருந்ததுன்னா கண்டிப்பா அது பாதிக்குது. ஓகேங்களா? இப்ப இந்த லக்னத்துக்கு இது வந்து சனி பகவான் ஆறாவது இடமா இருக்கிறாரு, செவ்வாய் வந்து பன்னெண்டாவது இடமா இருக்கிறாரு. லக்னத்துக்கு மாரகஸ்தானமா ரெண்டு ஏழு கூடிய மாரகஸ்தானமா இருக்கு. ஓகேங்களா? அடுத்து லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு பாருங்க. லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஆறாம் இடம் வேலை செஞ்சிருக்கு. லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு எட்டாம் இடம் வேலை செஞ்சிருக்கு. லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு பத்தாம் இடம் அப்படின்றது சனி பகவான் புத்தியால ச பத்தாம் இடம் வேலை செஞ்சிருக்கு. இது எல்லாமே இந்த லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கு இந்த ஜாதகத்துல. ஓகேங்களா? இப்ப இந்த ச சுக்கிரன் என்ற நட்சத்திரம் பாருங்க, நம்ம டிஎன்ஏ படி எட்டு மூணு தொடர்பு பெரும்பாலும் வந்து நீண்ட ஆயுளையும் கொடுக்கும், அற்ப ஆயுளையும் கொடுக்கும்ன்றோம். அந்த லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி அப்படின்ற சு லக்னாதிபதியே எட்டாம் அதிபதி, அவர் மூணாம் அதிபதியான குரு கூட இருக்கிறாரு. அந்த எட்டு மூணு தொடர்பு இருக்கு. அப்ப இந்த ஜீன்லயே வந்து அது போல தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த லக்னாதிபதி சுக்கிரன் என்ற நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம். அந்த புனர்பூசம் நட்சத்திரம் அப்படின்றதே டிஎன்ஏ ஜோதிடத்துல அற்பாயுள குறிக்கிற நட்சத்திரம். அப்ப லக்னாதிபதியே அற்பாயுள் நட்சத்திரத்துல இருக்கிறாரு, அதுவும் ஒரு பாதிப்பு. நீங்க நிறைய ஆஹ் உதாரண ஜாதகங்களை எடுத்து பாத்தீங்கன்னா அற்பாயுள்ல குறிக்கிற நட்சத்திரம் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், சனியோட கர்மா. அப்ப இதுல லக்னாதிபதி அப்படின்றவரே புனர்பூசம் நட்சத்திரத்துல போய் அமர்ந்துட்டாரு. இந்த அமைப்பு அப்படின்றதும் அற்பாயுள் தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றோம். குறைஞ்ச வயசுல இறந்த அப்படியே வந்து மறுநாளே இறந்ததுக்கான காரணங்கள் அப்ப நடந்த தசாபுத்தி தான் காரணம் அப்படின்னு சொல்றேன். அதுவும் இல்லாம டிஎன்ஏ ஜோதிடப்படியும் அது சரியா வருது அப்படின்றதுக்காக இந்த எடுத்துக்காட்டு தான். அந்த ரெண்டாறு எட்டு பாவங்கள் அந்த புத்தி நடத்துற இடத்துக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் எப்படி பாதிச்சுது ஆஹ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல இருந்து வந்து இந்த அது மார்க் பண்ண இடம் வந்து லக்கணமாவே வந்துட்டு சனி புத்திக்கு. அப்போல தசாநாதருக்கும் மார்க் பண்ணும்போது அந்த லக்கணம் பாதிக்கப்பட்டிருக்கு. லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு பார்க்கும்போதும் அதுவும் வந்து அந்த சனியோட இயக்கம், அதோட சனியோட வீடுக்கு அது ஆறாம் இடமா வந்து போச்சு. இப்படி இந்த நடக்கிற தசாபுத்தி அப்படின்னும் போது அதுக்கு ரெண்டாறு எட்டு மார்க் பண்ணும்போது மார்க் பண்ண பாவங்கள் எந்த பாவமா வருதோ அது பாதிக்கப்படும் சொல்றோம். அப்படி இதுல லக்னமும் லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டதாலையும் அது மார்கஸ்தானமா அந்த தசாநாதன் வேலை செஞ்சதாலையும் இந்த ஜாதகம் வந்து பிறந்த மறுநாளே இறந்திருக்கு. செவ்வாய் திசை சனி புத்தி இது முன்னோர்கள் வழி கர்மா மூலியமா வந்திருக்கு அப்படின்றத அந்த டிஎன்ஏ அப்படி புனர்பூச நட்சத்திரமும் சொல்லுது. ஓகேங்களா? இப்படி இந்த ஜாதகத்துல இந்த ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் அப்படின்னும் போது இந்த அளவு நீங்க எந்த எதை எதை எடுத்தாலும் அந்த ரெண்டு ஆறு எட்டு பாவங்களை பாவங்களை மார்க் பண்ணி சொல்லுங்க. சனி பகவானுக்கு ரெண்டு மார்க் பண்றோம், புத்தியை தான் எடுத்துக்கிறோம். அடுத்தது ஆறு மார்க் பண்றோம், எட்டு மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் ரெண்டு ஆறு எட்டு சனி பகவான். அப்ப இந்த இது யாவது பாதிக்கப்படுது? லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதிக்கப்படுது, பதினோராம் இடம் பாதிக்கப்படுது, லக்னமே பாதிக்கப்படுது. அந்த லக்னமே பாதிக்கப்பட்டுடுச்சு, அதனால லக்னத்துக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். அப்ப லக்னாதிபதிக்கு நல்லா இருக்குதான்னு பார்த்தா லக்னாதிபதிக்கு இந்த சனி பகவான் வீடு எங்க இருக்குல்ல, இந்த இதுதான் லக்ன சனி பகவானோட வீடு. லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு எட்டாம் இடமும் இயங்கி இருக்கு. செவ்வாய் திசைக்கு மார்க் பண்றோம். இது ரெண்டு ஆறு எட்டு. செவ்வாய் திசைக்கு மார்க் பண்ணும் போதும் அதுலயும் இந்த லக்கணம் அடிபட்டு போச்சு. அப்ப செவ்வாயோட வீடும் இயங்கும் தானே, செவ்வாயோட வீடு இந்த வீடு இயங்கும். அப்ப இந்த வீடு இயங்கும் போது லக்னத்துக்கு இது ஆறாம் இடமா வந்து போச்சு. ஓகேங்களா? லக்னாதிபதிக்கு ஆறாம் இடமா வந்திருக்கு இந்த செவ்வாய் வீடு, லக்னாதிபதிக்கு எட்டாம் வீடா வந்திருக்கு. ஓகேங்களா? இப்படி அதை லக்னாதிபதிக்கு பத்தாம் இடத்துல இருந்து தசாநாதன் இருக்காரு. அந்த கர்மஸ்தானம் அப்படின்ற பத்தாம் இடத்துல இருந்து அந்த கிரகமும் வேலை செஞ்சு போச்சு. இப்படி இந்த கிரகம் இந்த இந்த ஜாதகத்துல அந்த லக்னம் லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு எட்டாம் பாவமும் ஆறாம் பாவமும் அடுத்தடுத்து வேலை செஞ்சு தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் அந்த பாவங்கள் வேலை செஞ்சு இது பாதிப்பு கொடுத்தது அப்படின்னு சொல்றோம். பொதுவா ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு இப்ப லக்னம் பாதிக்கப்பட்டிருது அப்படின்னா இப்ப புத்தி நடத்துற கிரகம் லக்னத்துக்கு எங்க இருக்கு? அப்ப புத்தி நடத்துற கிரகம் லக்னத்துக்கு ஆறுல இருக்கு. அப்ப அது வந்து பாதிச்சிருக்கும். இந்த காலகட்டத்துங்கள ஆறாம் இடம் எதை நோய் பிரச்சனை அது வந்திருக்கும் அப்படின்னு சொல்றோம். லக்னாதிபதிக்கும் அது நல்ல இடமான்னு பார்த்தா லக்னாதிபதிக்கும் சரியில்லை அப்படின்னு நம்ம பொதுவா அப்படி நீங்க ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணாத இயங்குற பாவம் அப்படின்னு அந்த இயங்குற பாவத்தை லக்னத்திலேருந்தும் லக்னாதிபதியிலேருந்தும் பாத்துக்கணும். இது ஒரு திருமண வாழ்க்கை அப்படின்னா ஒரு ஏழாம் பாவத்திலேருந்து பாத்துக்கணும். ஒரு வீடு கட்டுறாங்கன்னு கேட்கறாங்களா, இயங்குற பாவம் நாலாம் பாவத்திலேருந்து பார்க்கணும். ஓகேங்களா? அப்படி நீங்க இயங்குற பாவம் எந்த கேள்வி கேட்கறாங்களோ அந்த கேள்வியிலேருந்து அதை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். அப்ப அது அது மட்டும் இல்லாம அது வாங்கிய சாரத்தையும் எடுத்து பார்க்கலாம். சாரம் என்ன சாரம் இருக்குது, அந்த சாரம் கொடுத்த கிரகமும் அந்த பாவத்தை பாதிக்குதா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இன்னும் பலனை துல்லியமா சொல்லலாம். இதுல வந்து ஆஹ் பூரட்டாதி சாரம் வாங்கும் போது அதுக்கு அந்த லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு பாதகாதிபதி சாரம் திரும்ப வந்து பத்தாம் இடமா வந்து வேலை செய்யுது லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு. இப்படி இந்த ஜாதகத்துல அந்த சனியோட புத்தியும் செவ்வாயோட தசையும் சேர்ந்து நடந்து இவருக்கு பாதிப்பை கொடுத்துருக்கு அப்படின்றதுதான். அந்த ரெண்டு ஆறு எட்டு பாகங்களை இப்படி மார்க் பண்ணி நீங்க பலனை சொல்லுங்க. நீங்க எந்த சம்பவம்னாலும் கரெக்டா சொல்லிடலாம். இன்னும் கொஞ்சம் நட்சத்திரத்தை எடுத்து நீங்க சொன்னீங்க அப்படின்னா இன்னும் சரியாவே வரும். இதுல வந்து லக்னாதிபதி ஆறாம் அதிபதி கூட சேர்ந்து பலம் இழந்து இருக்கிறாரு. அதனால இந்த ஜாதகத்துல ஆறாம் உடனே மறுநாள் இறந்துருக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. நான் அந்த ஆய்வுக்காக இந்த ரெண்டாயிரம் எட்டு இந்த ஜாதகத்துல எப்படி வேலை செய்யுது அப்படின்றதால, தசாபுத்தி எப்படி பார்க்கணும் அப்படின்றதால இதை எடுத்து போட்டேன். தசைக்கும் பார்த்துக்கலாம், புத்திக்கும் பார்த்துக்கலாம். அப்ப வந்து தசைக்கும் புத்திக்கும் மார்க் பண்ணும்போது லக்னமும் லக்னாதிபதியும் பலமா பாதிக்கப்படுறாரு. நம்ம இந்த பதினோராம் பாடம் தான் பதினோராம் பாவம் ஐந்தாம் பாவம் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுங்க. நம்ம மார்க் பண்ணும்போது இந்த பதினோராம் பாவமும் பாதிக்கப்பட்டிருந்தது பலமா, இந்த பாவமும் பாதிக்கப்பட்டிருந்தது, ஐந்தாம் பாவமும் பாதிக்கப்பட்டிருந்தது. அப்ப அந்த அந்த ஐந்தாம் பாவம் பதினோராம் பாவம் தான். ஒருத்தவங்க நோய் இல்லாம இருக்கணும், ஒரு ஆரோக்கியமா இருக்கணும்னா ஐந்தாம் பாவம் பதினோராம் பாவம் ஆக்டிவேட்ல இருக்கணுங்க. ஒரு எப்ப நோய் குணமாகும்னு கேட்டா ஐந்தாம் பாவம் வேலை செய்யும் போது குணமாகும்னு சொல்லலாம். பதினோராம் பாவமும் ஐந்தாம் பாவமும் வேலை செய்யும் போது நோய் குணமாகும்னு சொல்லலாம். அப்ப இவங்க அந்த இந்த பாவமும் இவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது. அதனாலதான் இவங்களுடைய இறப்பு இருந்தது. இது போல வந்து இப்படிதான் அந்த ஜாதகத்துல ரெண்டு ஆறு எட்டு பாவங்களை இப்படிதான் மார்க் பண்ணி நாம பலனை சொல்லணும். ஓகேங்களா? இந்த ரெண்டாறு எட்டு பாவங்கள் மார்க் பண்ணி தசாபுத்தி பலன் சொல்றது ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். நிறைய நண்பர்கள் வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப அற்புதமா இந்த கான்செப்ட் வேலை செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் அதை வந்து ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லுவாங்க, அதை நான் ரிவேர்ஸ்ல எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். ரெண்டாறு எட்டு அப்படின்னு பெரிய விஷயம் எல்லாமே இங்கேருந்து எடுத்ததான், நாம எதுவும் கண்டுபிடிக்கல.
அதனால அந்த வந்து நீங்க ப- ப- பலன் சொல்லும்போது பயன்படுத்தி பாருங்க. இப்போ ஒரு எந்த ஒரு விதி படிச்சாலும் நீங்க அதை பயன்படுத்தி பார்த்தாதான் அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். நீங்க நிறைய குருமார்ட்ட நிறைய ஆசிரியர்கிட்ட படிக்கலாம். அந்த படிச்ச விஷயத்த பயன்படுத்தி பார்த்தாதான் அவங்க எந்த அளவுக்கு அந்த விதிக்காக அவங்க வந்து மெனங்கிட்டு இருக்காங்க, அந்த விதியை அப்ளை பண்ணி பார்த்து அதை நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரிய வரும். அதனால எந்த இடத்துல எந்த ஆசிரியர்கிட்ட ஒரு யூடியூப்ல வாட்ஸ்அப்ல எந்த விதி படிச்சாலும் அதை உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல நீங்க பாக்குற ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்தாதான் அது எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு உணர முடியும். அந்த உணர்ந்ததை நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது தான் தயக்கம் இல்லாம சொல்ல முடியும். நம்ம அங்க அவர் சொல்லி கொடுத்தாரு, நம்ம இங்க ஒ- படிச்சு ஒப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து ஏனோ தானோன்னு தான் இருக்கும். ஒரு விஷயம் வந்து நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா அதை நாம உள்வாங்கி அதை அனுபவிச்சு பார்த்து அதை அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது தான் சந்தேகம் இல்லாம ஒரு போல்டா சொல்ல முடியும், கான்பிடண்டா சொல்ல முடியும். அதனால எந்த விதி எங்க படிச்சாலும் எந்த ஆசிரியர் படிச்சாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல நம்ம சொன்ன அந்த விஷயத்த அப்ளை பண்ணி பாருங்க. அது கூட உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் சேர்த்துங்க. இன்னும் கொஞ்சம் பலன் வந்து துல்லியமா துல்லியப்படுத்தலாம், துல்லியமா சொல்லலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னாலும் இல்லை ஜோதிடம் சார்ந்த வகுப்புகள் படிக்கணும்னாலும் நம்ம நிறையா டெலகிராமில் எடுத்த ஆடியோ வகுப்பு இருக்கு, அதை வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நீங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றி ஐம்பது இரநூத்தி பத்து, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. உங்களுக்கான அந்த விவரங்கள் சொல்லப்படும். ஆஹ் ஜாதகம் பார்க்கணும்னா நம்மளுடைய நம்பருக்கு அனுப்பி விடுங்க ஜாதகத்தை. அதுபோல் மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் புது புது விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். அதெல்லாம் நண்பர்கள் நம்மளுடைய வீடியோவை இந்த ஜோதிடம் பயன்படணும், ஜோதிட ஆர்வலர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான சதி பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.